வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும் தலைப்பு பதிவு செய்ய வேண்டும் தாய்மார்களே. முன்பெல்லாம் நம்ம சோறு தான் சமைச்சு போடணும், குழந்தை தான் பெற்று கொடுக்கணும், வெளியே வரக்கூடாது. அதுவும் தாய்மார்களே அந்த சோறாக்குறோம்னு வச்சுக்க அடுப்பு அதாவது பார்த்தீங்கன்னா ஊதி ஊதி வயிறு தான் பெருசாக போயிடும் இல்லையா? அதாவது விறகு வாங்கிட்டு வந்து இல்லை நாலெல்லாம் எட்னாவுக்கு வந்து குப்பை இல்லை அப்படின்னு எட்டி உதச்ச காலம் இருந்துச்சா இல்லையா? ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்கள் அடுப்பிலே இருக்கக்கூடாது என்று சொல்லி இந்தியாவிலே முதன் முதலாக இலவச கேஸ் அடுப்பை கொண்டு வந்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். தாய்மார்களே, முன்பெல்லாம் எப்படி ஒரு செய்தி கேட்க வேண்டும் என்று சொன்னால் காலையிலே ஆறு மணிக்கெல்லாம் காந்தி அவர்கள் காலமானார். இன்னும் மூன்று நாட்களில் அவருடைய உடல் தகனம் செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம். நம்ம வந்து ரேடியோ செய்தி கேட்டுட்டு போனோம் இல்லையா? அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு வீட்டில் தான் டிவி இருக்கும். ஐயோ ஐயோ அந்த ஒளியும் ஒளிக்கும் அலைவோம் பாரு, அடே அப்பா நாலு கொடுக்கணும். அப்படி கும்பலா உக்காருவோம் இல்லையா? ஏழு எட்டு பாட்டு போடுவோம். ஒரே நாளைக்கு படம், ஒரே நாளைக்கு ஒளி ஒளியும். நாலா கொடுத்து கும்பலா வந்து நம்ம பாப்பா அப்பெல்லாம் அந்த ஒளி ஒளியும் பார்த்தோம் என்று சொன்னால் அடே அப்பா புள்ளி போட்ட லவுக்காரி புளியம்பு சேலக்காரி புள்ளரேக்க புகையில ஏன் கண்ணு ரெண்டும் காவலடி அன்ன கிளி உன தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆவாரம்பு மேனி வாடுதே அன்ன கிளியே உன தேடுதே அன்ன கிளியே உன தேடுதே. வந்துருவோம். இந்த பெண்களும் பக்கத்து வீட்டில் டிவி பார்க்கக்கூடாது என்பதற்காக இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே இலவச கலர் டிவி கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். இன்றைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதாய் பார்க்கிறேன். சிலர் இருக்கின்ற போது தமிழுக்காக ஒரு கவிதை எழுதுகிறார் தலைவர் கலைஞர். தமிழே, ஈராயிரம் ஆண்டின் முன்னே இலக்கிய இலக்கணம் கொண்ட மொழியே, உன்னை உலங்கவர் ஓவியமே உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே ஒளியமுள் புது நிலவே, அன்பே அழகே அமுதே உயிரே இன்பமே இனிய தென்றலே, பனியே கனியே பசுந்தோகை மயிலே பலரச சுவையே, பாலே தேனே பலாச்சுளையே பத்தரை மாற்று தங்கமே, பவளமே முத்தே மரகதமணியே மாணிக்கச்சோரே மன்மத விளக்கே என்றெல்லாம் அழைத்திட தோன்றுகிறது. ஆனாலும் தமிழே உன்னை தமிழ் என்று அழைப்பதிலே உள்ள இன்பம் வேறு எந்த சொல்லிலும் இல்லை என்பேன். செந்தமிழே செம்மொழியே வாழ்கனி வெல்கனி என்று எழுதுகிறார் என்று சொன்னால் அந்த